ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டு கடை சன்னா தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு 2 வெங்காயம், 2 தக்காளி பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, கருவேப்பில்லை, 2 சில்லு தேங்காய், கொஞ்சமாக நடக்கல்ல பொரிக்கடலை ரெண்டும் கலந்தது மாதிரி ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறோங்க. நல்லாவே ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் சன்னா மசாலா. சன்னா மசாலா இது வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. இந்த அளவு ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்டால் போதுமானது. அதுக்கடுத்து மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போதும், ரொம்ப காரம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதுக்கடுத்து 200 கிராம் கொண்டக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை நைட்டே ஊற வச்சு அவிச்சு வச்சாச்சு. இந்த மாதிரி நைட்டே ஊற வச்சு அவிச்சு வைக்கும்போது காலையில் வந்து நம்ம செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா சண்டே அன்னைக்கு நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் லேட்டாக தான் எந்திரிப்போம். அப்போ நம்ம வந்து உடனே வந்து எல்லாத்தையும் ஊற வச்சு செய்கிறதுலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நைட்டே ஊற வச்சிட்டோமாக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ கடாயில் அடுப்பை வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கருவேப்பில்லை, அப்புறம் அறுத்து வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிடலாம். வெங்காயம் வந்து அரைச்சி போட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். இருந்தாலும் எங்களுக்கு சாப்பிடும்போது இந்த வெங்காயத்தோட அந்த க்ரன்ச்சினஸ் ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக வேண்டி நான் வெங்காயத்தை முழுசாகவே போட்டுக்கிறேன், அரைக்காமல் அப்படியே போட்டாச்சு. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது ஒரு கண்ணாடி பதம் வரும்போது நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு அதில் சேர்த்துக்கிடலாம். இதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் காமிக்கும்போது சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போதுங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஃப்ளேவரை மாற்றி கொடுத்துரும். இப்போ இது ஒரு லைட்டாக ஒரு வதங்கின உடனே தக்காளியையும் போட்டுக்கிடலாம். நான் மற்ற குழம்புகளுக்கெல்லாம் தக்காளி அரைச்சி ஊற்றுவேன். இந்த சென்னாவுக்கு மட்டும் நான் அரைக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு சென்னாவோட இந்த வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்படியே தான் போடுவோம். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளை சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டினோடனே தண்ணியை தூக்கி ஊற்றிடணும். இல்லைன்னா மிளகாத்தூள் கருப்பாக போயிடும், அந்த குழம்போட கலர் வந்து உங்களுக்கு வராது. அதனால் நீங்கள் மிளகாத்தூள் போட்ட உடனே தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ வந்து அவிச்சு வச்சுருந்த அந்த கொண்டக்கடலையில் உள்ள தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அந்த தண்ணியை தான் இப்போ ஊற்றிருக்கேன். இப்போ மேற்கொண்டு நம்ம தண்ணி தேவைப்படும் இல்லையா, அதுக்கு நான் ஒரு 3 கோவலை தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி 3 கோவலை, இந்த அளவு கோவலையில் 3 கோவலை தண்ணி ஊற்றிக்கிறேங்க. 3 கோவலை தண்ணி ஊற்றின பின்னாடி இது ஒரு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சன்னா மசாலாவை தூக்கி இதில் போட்டுற வேண்டியது தான். இந்த சன்னா மசாலா பார்த்தீங்கன்னாக்கும் நான் வீட்டில் அரைச்சது. இதோட ரெசிபி உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன்.
இது நீங்கள் இப்போ இருந்தால் போடலாம், இல்லைனாக்கும் நீங்கள் கடையில் கூட வாங்கி போடலாம். கடையில் உள்ள மசாலாலாம் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக உள்ளது எவரெஸ்ட் மசாலா தான். அதுதான் சன்னா மசாலாவுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ தேங்காயை அரைச்சாச்சு.
தேங்காய் அரைச்ச பின்னாடி இப்போ இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி இது ஒரு கொதி கொதிக்கட்டும். இது கொதித்து இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்றதுக்குள்ளே இந்த கொண்ட கடலை அவிச்சு வச்சுக்கிறோம்ல, அதையும் தூக்கி கொட்டிட வேண்டியது தான். இதை தூக்கி கொட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி நம்ம அடுப்பை விட்டு இறக்கிக்கிடலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம பானிபூரியை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பானிபூரி பார்த்திங்கனாக்கும் அந்த வீட்டில எல்லாம் இதெல்லாம் செய்ய மாட்டேங்க. பானிபூரி ரெடிமேடாக அப்பளம் மாதிரி விற்கும்ல, அதை தான் வாங்கி செய்வேன். ஏன்னா இதையெல்லாம் நான் உட்காந்து செஞ்சேனாக்கும் எனக்கு ரொம்பவே டயர்டாகிறது மாதிரி இருக்கும். அதனால் பானிபூரி ரெடிமேடாக பாக்கெட்டில் விற்கிற அப்பளம் மாதிரி விற்கிற அந்த பானிபூரியே நல்லா தான் வருது. உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக பொங்கி பொங்கி நல்லா சூப்பராக தான் வருது. அதனால் நான் அந்த இது தான் வாங்கிக்கிருவேன். இதை பார்த்தீங்கன்னாக்கும் தீயை நல்லா கூட வச்சு ஃப்ளேம் நல்லா கூட இருக்கணும். அப்போ தான் போட்டு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா பொங்கி மொறு மொறுன்னு வரும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கும் ஆணை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை கீழே இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு நச்சு விட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சுக்கிட்டே விளையாடாதீங்க, விளையாட்டு வினையாக போயிடும். கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டிங்கனாக்கும் நல்லா கொல கொலன்னு திக்காக கிரேவி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம பானிபூரியையும் பொரித்து எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்துருச்சு. இந்த பானிபூரியோட அதுக்கு மேலே தூவுறதுக்கு வெங்காயம், கேரட், அப்புறம் குடமிளகா இருந்தால் அது போட்டுக்கிடலாம். மல்லிக்கீரை நல்லா நிறையாவே போட்டுக்கிடலாம். மாங்காய் இருந்தால் அதையும் கூட கட் பண்ணி போட்டுக்கிடலாம். ஒரு லெமன், அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஓம பொடியை வாங்கிட்டு வர சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரங்களாம். ஆனால் அவங்க காராச்சேவு போட்ட மிக்சர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இப்போ பூரியை முதல்ல நொறுக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த சன்னாவை போட்டு, அதுக்கு மேலே வெங்காயத்தை போட்டு, அதுக்கு மேலே மிக்சரை போட்டோமாக்கும் டேஸ்டியான சன்னா பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. இந்த சன்னா பானிபூரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.